வணக்கம். இன்னைக்கு ஃபாஸ்டிங் இருக்கிறது மூலியமா உடம்பு வந்து என்னென்ன நன்மைகளை வந்து பெறுது அப்படின்னு பார்க்கலாம். நம்பர் 1 வந்து நம்ம உடம்போட தேங்கி இருக்கிற கழிவுகள் வந்து வெளியேற்றப்படுது. அது மூலியமா வந்து உடம்புக்கு தேவையான நியூட்ரிஷன் வந்து ப்ராப்பரா கிடைக்குது. அதாவது இம்யூனிட்டி, நம்ம உடம்போட இம்யூனிட்டி வந்து டெவலப் பண்றதுக்கு ஃபாஸ்டிங் வந்து very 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 ideal thing. இது வந்து நம்ம டாக்ஸின்ஸ் ப்ராப்பரா போறது மூலியமா டெட் செல் எல்லாம் விலகி அது மூலியமா ப்ராப்பரா வந்து ஸ்கின் வந்து உங்களுக்கு நல்ல விதமான நியூட்ரிஷன் கிடைக்கும். லாங் டைமா ஸ்கின் வந்து ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். அடுத்ததா நமக்கு கிடைக்கிற பெனிஃபிட் என்னன்னா இன்க்ரீஸ்டு இன்சுலின் சென்சிட்டிவிட்டி. அதாவது வந்து இன்சுலின் செயல்படுறது வந்து ரொம்பவே வந்து ப்ராப்பரா இருக்கும். அது மூலியமா இந்த டயபெட்டிஸ் பேஷன்ஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது இல்லாம ப்ரீ டயபெட்டிக் ஃபேஸ்ல வந்து நம்ம டயபெட்டிக் வராம இருக்கிறதுக்கு, டயபெட்டிக்கா வந்து அது ப்ரொமோட் ஆகாம இருக்கிறதுக்கு வந்து இந்த ஃபாஸ்டிங் வந்து ஹெல்ப் பண்ணும். அது முக்கியமான ஃபங்க்ஷன் வந்து பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ். வெயிட் லாஸ் உங்களுக்கு தேவையில்லாத கொழுப்புகள் உடம்புல தேங்கி இருக்குன்னா அதை நீக்கிறதுக்கு பெஸ்ட் மெடிசன் சொல்லி பார்த்தோம்னா இந்த வந்து ஃபாஸ்டிங் தான். லங்கனம் பரம ஔஷதம் சொல்லுவாங்க பழைய பழமொழிகள்ல, மருத்துவ பழமொழி. அதாவது பட்டினி இருக்கிறது மூலியமா வந்து நிறைய நோய்களை குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. விலங்குகள் எல்லாம் பாத்தீங்கன்னா தனக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருதா, உடம்புல உடல் ரீதியா பிரச்சனைகளை சந்திக்கும் போது அது வந்து பட்டினி இருந்ததுன்னா அதை குணப்படுத்திக்கும். மனிதன் மட்டும் அதை நம்ம ஃபாலோ பண்றதே இல்லை. அடுத்தது உடம்புல தேவையில்லாத கொலஸ்ட்ரால், அதாவது எல்டிஎல் லெவல் வந்து அதிகமா இருந்து HDL level வந்து ரொம்ப கம்மியா இருந்ததுன்னா இந்த ஃபாஸ்டிங் மெத்தட் வந்து it's very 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 ideal choice for out from the problems. So கண்டிப்பா வந்து நீங்க வாரம் ஒரு நாளாவது நீங்க ஃபாஸ்டிங் இருந்து உங்க ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கங்க. நன்றி.